கன்னி லக்னம் சார், இவங்கெல்லாம் வந்து ஸ்கில் பர்சனாலிட்டி சார். அறிவு உலகத்திலேயே அந்த 12 லக்னத்திலே அறிவை தனியாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான லக்னக்காரர்கள் கன்னி லக்னக்காரர்கள். விளையாட்டு மைதானம் சும்மா கிடையாதுங்க. அந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத அறிவுபூர்வமாக முடிவெடுத்து தன் வாழ்க்கையில் வெற்றியை மட்டும் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள் இந்த கன்னி லக்னக்காரர்கள். இவங்களை ஜெயிக்கவும் முடியாது சார். இவங்க எல்லாம் அதாவது வெற்றி தோல்வி வேற. ஒரு மனதில் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு இதை அடைந்தே தீர்வேன் என்று இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா அறிவுபூர்வமாக அதை வெற்றி பெற்று ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. ரொம்ப பேச மாட்டாங்க, ரொம்ப விஷயமெல்லாம் உள்ளே வராது. ஆனால் வெற்றியாளர்கள், அறிவு ஜீவிகள். எங்களுடைய jothidam இருக்கட்டும், அக்கௌண்டண்ட்டாக இருக்கட்டும், ஆடிட்டிங்காக இருக்கட்டும், அண்டு அட்வொகேட்டாக இருக்கட்டும், ப்ரொஃபஸர்ஸாக இருக்கட்டும், பூரா இந்த ஒயிட் காலர் ஸ்டேட்டஸில் அத்தனையும் இவங்க நுழைவாங்க. ஆனால் இவங்களுடைய அறிவு நமக்கு ரொம்ப பயன்படும். இவங்க கொஞ்சம் அறிவாகவே செயல்படுவாங்க. ஒரு விஷயத்தை பல்நோக்கு அடிப்படையில் ஆய்வாக அறிவாக பார்த்து என்ன முடிவெடுத்தால் சரியாக வரும் செய்யக்கூடிய அறிவு பெற்ற ஒரு அற்புதமான லக்னக்காரர்கள் இந்த கன்னி லக்னக்காரர்கள். கொஞ்சம் சௌமியமாக தான் இருப்பாங்க. அவங்க என்ன வெளிப்படுத்துகிறாங்க என்ன செயல்படுத்துகிறாங்கலாம் தெரியாது. அதை கமுக்கமாகவே வச்சுட்டு அது பாட்டுக்கு போவாங்கன்னு வைங்க. செல்வமும் தனமும் அதெல்லாம் அழகாக பேசுவாங்க, இனிமையாக பேசுவாங்க. பேச்சிலேயே அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய யோகம் பெற்றவங்க இவங்க. அழகாக பேசி தன்னுடைய பேச்சுக்களை கையில் எடுத்து சாதிக்க பார்ப்பாங்க. முரட்டு தைரியமெல்லாம் இருக்கும், ஆனால் வெளிப்படுத்த மாட்டாங்க, தெரியாது. அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. ஆனால் மனசுக்குள்ளே உள்ளுக்குள்ளே தைரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மையை வச்சுருப்பாங்க. நார்மல் சுகவாசிகள். தேவையான அளவுக்கு எல்லாம் நமக்கு சுகம் இருக்குல்ல, அதுக்கு மேலே நமக்கு தேவையில்லை, இது போதும், இது மாதிரி அப்படியே அழகாக வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு அறிவுபூர்வமான சுகத்தையும் அனுபவிப்பாங்க. என்ன குழப்பங்கள், என்ன சிதறல்கள், என்ன சங்கடங்கள். கொஞ்சம் குழந்தைகளையெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறப்ப குழந்தையெல்லாம் கொஞ்சம் கவனமாக இவங்க பார்த்து வரணும். ஏன்னா இவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் இவங்க சொல் கேளாமை, பேச்சு கேளாமை, நான் சுதந்திரமாக இருப்பேன்ற மாதிரியெல்லாம் மாறுங்க. அதுக்கெல்லாம் இவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அந்த குழந்தைகளையெல்லாம் சரி பண்ண பார்க்கணும். நோய்களோ கடன்களோ வழக்குகளிலோ சிக்கும் பொழுது இவங்களுக்கு அது நீடிக்கும். அதெல்லாம் இவங்க வந்து கவனமாக இருந்து பார்த்து வந்துட்டாங்கன்னா ஜெயிச்சுவாங்க. ரொம்ப அற்புதமான லக்னம். அறிவை பயன்படுத்தி கொண்டே இருந்தால் இவர்கள் வெற்றிக்கு போவாங்க. ஆனால் ஒன்றுங்க, இந்த அறிவை பயன்படுத்துறதுனால இவங்க நிறைய பிரச்சனைக்குள்ளே போய் சிக்கிக்கிட்டாங்கன்னா அசிங்கப்பட்டுருவாங்க.
அதுக்குள்ள இருந்து கொஞ்சம் வெளிப்படணும், அவ்வளவுதான். நல்ல கணவர், ஆமாம், நல்ல கணவர், அறிவான கணவர், ஒழுக்கமான கணவர், தன் கணவர் வாழ்க்கையில் வந்து நீதி நேர்மையுடன் அவங்களுடன் அழகாக வாழ்ந்துட்டு போவாங்க. ஆயுள் இருக்குது. எங்கேயாவது எப்போவாவது முகத்தில் எல்லாத்துலேயும் சின்ன சின்ன கீறல்கள் அடிகள் படுறக்கெல்லாம் உடம்புகளில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமே தவிர ஆயுள் நல்லா இருக்கும். ஆயுளுக்கு இருக்குது, பஞ்சம் இல்லை. பாக்கியவான், உண்மையிலே பாக்கியவதி, பாக்கியவான் பாக்கியவதிக்கு பஞ்சமே கிடையாது. மற்ற மனிதர்கள், புது மனிதர்கள், வேற்று இந்த இவங்க ஆண்னா பெண், பெண்ணுன்னா ஆணுங்கிற அந்த ஜெண்டர் மூலமாகவும் தன்னுடைய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய யோகத்தை கன்னிலக்கணக்காரர்கள் வச்சுருப்பாங்க. தனக்கு என்ன தெரியும், தான் என்ன கற்றோம், தன்னுடைய விதி என்ன, அதை அறிந்து கொண்டு அழகாக இந்த உலகத்தில் வாழ்ந்து வெற்றி பெற்று போகக்கூடிய லக்னமாக இது மாறும். நினச்ச மாதிரி இல்லை, திடீர்னு பார்த்தா மழையாக கொட்டும். இவங்க நினச்சதெல்லாம் லாபங்களையும் அனுபவிக்கக்கூடிய, லாபங்களையும் முழுமையாக பெறக்கூடிய அமைப்பையும் பெற்றவங்களாக இருப்பாங்க. செலவழிப்பாங்க கவனமாக, காரணமாக எதுக்கு செலவு பண்ணணும், எப்படி செலவு பண்ணணும். 10 ரூபா கேட்டால் 100 ரூபா கூட செலவு பண்ணுவாங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த செலவும் நியாயமாக வரக்கூடிய அடிப்படையில் இருக்கும். கணவர் சைடு மனைவி சைடு பரவாயில்ல, கொஞ்சம் அவங்க நான் சொல்கிறத கேளும்பாங்க, கேட்டுக்கிற வேண்டியதான் இவங்க. குழந்தைகள் கொஞ்சம் மந்தமாக இருந்துச்சுன்னா அவங்கள டெவலப் பண்ணி காமிக்கணும். மற்றபடி செல்வ செழிப்பு, குடும்ப அமைப்பு நல்லாயிருக்கும். தனக்கு தேவையான சுகங்களை அனுபவிக்கக்கூடிய யோகத்தையும் பெறுவாங்க. நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளக்கூடியதில் எக்கச்சக்கமாக மைண்டுகளை மாற்றி சுற்றி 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 தான் நினைத்ததை வெற்றி பெற்று இந்த உலகத்தில் நன்மையாக வாழக்கூடிய லக்னமாக, அறிவுத்திறன் பெற்ற லக்னமாக இந்த கன்னி லக்னம் வாழ்ந்து முடியும்.